Hi friends, Sahana farm YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசாக ரெண்டு கிடாய்களை களத்தில் இறக்கியிருக்கோம். அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அமர் அண்டு உமர். இவங்க ரெண்டு பேர் தான் புது, அதாவது நம்ம ஆட்டில் உள்ள பிள்ளைங்க தான். நம்ம ஸ்டேஜில் மேலே இருந்துச்சு. அதுங்களை வந்து நம்ம அடர் தீவனம் இதுவரை கொடுத்து வளர்க்கல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பசுந்தீவனத்தில் மட்டுமே இந்த அளவுக்கு வளர்த்துருக்கோம். இப்போ வந்து இதை அடர் தீவனத்துக்கு மாற்றுறதுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம சுல்தானும் ஹாலிதும் அந்த அடர் தீவனம் ப்ளஸ் பசுந்தீவனம் கான்செப்டில் போய்கிட்டு இருக்குது. அதோட சேர்த்து இவங்களையும் நம்ம கீழே இறக்கியிருக்கோம். இவங்க இந்த கிடாய் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு தாய் பிள்ளை. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கன்னி ஆட்டுக்கும் பிளாக் பீட்டல் கிடாய்க்கும் பிறந்த வாரிசுங்க ரெண்டுமே. அதுவும் போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் இந்த டீமில் இருக்க 4 பேருமே, அதாவது ஹாலிது, சுல்தானு, இந்த அமர், உமர், இவங்க 4 பேருமே நம்ம பிளாக் பீட்டல் கிடாயோட வாரிசுகள். அதனால் இவங்களை ஃபுல்லாக நம்ம தனியாக கவனிக்க போகிறோம்.